அண்ணா மேல் ஒரு எட்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா, ஃபீமேல் ஒரு ஏழு ரூபா கொடுத்துடலாம், கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ திருப்பூர் கோம்பை.
கோம்பை பப்பி கொண்டு வந்துருக்கோங்க.
அது பக்கத்துல இருக்கிறதுங்க புளிச்சாறை.
இது கோம்பையில புளிச்சாரைங்க. கோம்பையில ரேர் கலருங்க, ஒயிட்டுங்க, அம்மா பிளாக்கு.
வேற அம்மா பிளாக்.
ஆமா, நான் இது மூணு ரூபா வருங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? ஓகே, இது என்ன ரேட் வருமா?
இது ஆறாயிரம் ரூபா வரும். ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆறுங்களா?
இல்லை, பக்குங்க, பக்கு.
பக்கு அதாவது அச்சு.
நாலு ரூபா சொல்கிறேங்க.
ஆ
ஏதாவது கேட்டாங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது எத்தனை நாளான பப்பிங்க?
ஆனால் இது நாற்பது நாள் ஆகுது.
நாற்பது பப்பிமா?
அண்ணா இது இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு நாள் ஆகுது.
இருபத்தி ஆறு நாள் ஆனது. என்ன ரேட்மா வரும்?
அண்ணா இது நாலு ரூபா வருதுங்க.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது மேல் ஆறு ரூபா வருதுங்கண்ணா, ஃபீமேல் அஞ்சு ரூபா வருது.
ஆ இது மேல ஃபீமேலுங்களா?
ஆனால் இன்னும் டிஎன்ஏ போடலீங்கன்னா இந்த வீக் டிஎன்ஏ போட்டுருவாங்க.
ஆ
டிஎன்ஏ போட் போட்டால் மேலே ஃபீமேலான்னு தெரிஞ்சிடும்.
பப்பி பொமரேனியன் மினியாச்சர் டைப்புங்கண்ணா.
மேல் பொமேரியன்லேயே மினியேச்சர் புஷ்கோட்டோட இருக்கு.
மினியாச்சர் டைப் புஷ்கோட்டு.
பால்கனியா செங்கனியா?
அண்ணா செங்கனி. இது பால்கனிக்கு இதுக்கு வருங்க, இது செங்கனி இதுக்கு வருங்க.
செங்கனிலையும் சேரும் ஒன்று, பால்கனியில ஒன்று சேரும்.
ஆ பால்கனி சரி.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேவல்களோட சேவல்கள்ல நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னா, நாய்க்குட்டிகள் கொஞ்சம் வரத்து நிறையவே இருக்கு. ஒவ்வொன்று என்ன விலை வருது என்ன ஏதுன்னு அப்படியே பதிவுல கேட்டுருவோம் நண்பர்களே. நாங்க அப்படியே பதிவுக்கு போவோம். ஆஹ் இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்ப்போம். ஆஹ் அப்படியே எடுத்தோம்னா உள்ள என்ட்ரி ஆனோம்னா
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து என்ன லேப் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
லேப்லயே நல்ல பெரிய பப்பியா இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
நான் நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள் இருக்குண்ணா.
நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள். வேக்சின் பண்ணியாச்சா?
இல்லைண்ணா இனிதான் பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ணணும். ஆஹ் ரெண்டுமே மேலா இல்ல ஃபீமேலா?
நான் ஒரு மேல்னா ஒரு ஃபீமேல்.
பேரா இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
என்ன பேரா வேணாலும்
இன்னொரு ஃபீமேல் இருக்குண்ணா. ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல் இருக்குண்ணா மொத்தம்.
ஓ அவைலபிள் இன்னொன்னு இருக்கு.
ஆ ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா மேல் ஒரு எட்டு ரூபா கொடுத்துடலாண்ணா, ஃபீமேல் ஒரு ஏழு ரூபா கொடுத்துடலாம், கம்மி பண்ணி கொடுத்துடலாண்ணா.
ஆ ஆ கம்மி பண்ணியே கொடுக்கலாம். சரி ஓகே. ஆஹ் இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ டாக்ல எல்லா பொமேரியன்லேருந்து எல்லா ப்ரீடுமே இருக்குண்ணா.
பொமேரியன்ல இருந்து எல்லா ப்ரீடுமே இருக்கு.
ஆ பொமேரியன், டேஷ் ஹவுண்டு, பக்கு, பீகிள், சிட்ஸுங்க எல்லாமே இருக்கு.
ஆ நீங்க பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா?
ஆ ஆமாண்ணா.
எந்த இடத்துல இருக்கு உங்க பெட் ஷாப்பு?
அண்ணா ராயபுரம்ண்ணா.
ராயபுரம்.
ஆமாண்ணா, திருப்பூர்.
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
டபுள் நைன் டபுள் ஃபோர்ண்ணா one four five nine three zero.
Five nine three zero.
ஆ
இதுல அவைலபிள் தானே இருக்கு இப்போதைக்கு?
அண்ணா மூணு இருக்குண்ணா,
மூணு, ரெண்டு ஃபீமேல் ஒரு மேல்.
ஒரு மேல். ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகே, ஃபைனல் ஒரு ஏழு ஆறுனா தந்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஏழு ஆறுக்குள்ள முடிக்கலாம். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க.
வேலன் பெட்ஸ் கௌதம்னா திருப்பூர்.
திருப்பூர்.
கோம்பை பப்பி கொண்டு வந்துருக்குங்க.
கோம்பை. அது பக்கத்துல இருக்கிறதுங்க?
இது கோம்பையில புளிச்சாரைங்க.
புளிச்சாறை.
கோம்பையில ரேர் கலருங்க.
ரேர் கலரு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் ஒரிஜினலா இல்லை கிராஸுங்களா?
ஒரிஜினல்னா கேரண்டியோட கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கேரண்டியோட கொடுக்கலாம்.
நீங்க எந்த டாக்டர்கிட்ட வேணா செக் பண்ணிக்கலாம்.
ஆ,
அக்ரஸிவ் கேரண்டி, குவாலிட்டி கேரண்டி, வேற யாரும் அது பண்ணவே மாட்டாங்க.
குவாலிட்டிக்கும் கேரண்டி. சரி சரி.
இது முப்பது நாள் பப்பிங்க புளிச்சாரை.
ஆ, மேலா ஃபீமேலுங்களா?
மேல் மேலுங்கண்ணா மேலுங்க.
மேல் தான்.
இது வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. ஹெவி சைஸு, இருபது நகைங்க.
நாற்பத்தஞ்சு நாள் ஆன ஆ இருபது நேரத்தோடு இருக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் தடுப்பூசி போட்டாச்சுங்க.
ஓ, வேக்சின் பண்ணியாச்சு.
வேக்சின் பண்ணியாச்சு. வேக்சின் கார்டோடய கொடுத்துடலாம்.
சரிங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
நான் இது ஆறு ரூபா வரும்.
ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
ஃபைனல் ரேட் இது அனுசரிச்சு தருவீங்களா?
கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணி தரலாம். ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி தரலாங்க.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி தரலாம். ஆ, இதுலயே வந்து ஃபீமேல் வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஃபீமேல்னா அஞ்சு ரூபாய்க்கு இருக்கு.
அஞ்சு ரூபா வரும். சரி, ஓகேண்ணா.
ஃபீமேல் பண்ணையில் இருக்குங்க. ஒரு மூணு ஃபீமேல் இருக்கு, எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மூணு ஃபீமேல் வச்சிருக்கீங்க. அது போக பொமேரியன் கொண்டு வந்திருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமா, பொம்மேரியன்ல ஒரு பிளாக் இருக்குங்க.
பொமேரியன்ல கிராஸுங்களா?
Black black ம் colour rare கலருங்க.
Black rare colour. கால் எல்லாமே வெள்ளை அடிச்ச மாதிரி வருது.
ஆமா, அது ஒயிட்ல மேட் மேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாலு கால் வெள்ளை நெஞ்சு வெள்ளையா வரும்.
நாலு கால் வெள்ளை.
அப்பா வந்து ஒயிட்டுங்க, அம்மா பிளாக்கு.
அம்மா பிளாக்கு.
ஆமா, நான் இது மூணு ரூபா வருங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? மூவாயிரம் ரூபா. இது எத்தனை நாளான பப்பி இருக்கு?
இது முப்பத்தி எட்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி எட்டு நாள்.
இதான் சாப்பாடு சாப்பிட்டு ஓடி விளையாண்டு இருக்கணும்.
இது இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா தான். அது கம்மி இல்லை, அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
ஒரு அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க.
ஆனா வேலன் பெட்ஸ் ஃபார்ம் கௌதம் திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
சரி, ஓகே. ரொம்ப பெர்ஷியன்லேயே ஒயிட்டா?
White, pure white
pure white. கண்ணை பாக்குற நல்லா ரெட்டிஷ் அடிச்ச மாதிரி ஜம்முன்னு இருக்கு. கடிக்காது இல்ல?
கிடைக்காது.
இங்க பாரு, பார்க்கலாமா? தம்பி வணக்கம். இன்னைக்கு வந்து பெர்ஷியன் கேட் கொண்டாந்துருக்கீங்க.
பெர்சன். ஆமாங்க,
பெர்ஷியன்ல வந்து என்ன கலர்ல சேரும்?
இது ஒயிட், பியூர் ஒயிட்ல.
Pure white. கண்ணு வந்து கலர் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுக்கு ஏதாச்சும் பேர் வச்சிருக்கீங்களா?
அது ஆடை ஆடை.
ஆடை.
ஆமாம்,
ஓகே. இது என்ன ரேட் வருமா?
இது ஆறாயிரம் ரூபா வரும். ஆறாயிரம் ரூபா வரும்.
ஆறாயிரம் ரூபாய். இது என்ன கிட்டனா இல்ல அடல்ட்டு?
அடல்ட்டுங்க, ஒன் இயர் ஆல்ட்.
சரி, ஓகே. இது வந்து மேல ஃபீமேலா?
இது ஃபீமேல்.
Female puppy. Female அட ஏழு கிலோ வெயிட் இருக்கு.
இதே மாதிரி ஒரு ஏழு கேட் வரைக்கும் இருக்கு.
சரி, ஓகே. இதுக்கு வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
இதில் வேக்சின் பண்ணி எல்லாமே கீழே இறக்கல, இன்னும் இறங்கல, ஒரு இன்னும் பண்ணணும்.
வேக்சின் பண்ணிருக்கீங்க. ஈல்டு இறங்கியிருக்கா? இன்னும் இறங்கல. கொண்டு போனா ஈல்டு இறக்கலாம்.
ஆமாம்,
சரி, ஓகே. இதுக்கு வந்து ப்ரீடிங் பண்றதுக்கு உங்களுக்கு கிட்ட கிடைக்குமா?
ஆ மீட்டிங்கும் பண்ணிக்கலாம்.
மேட்டிங் பண்றதுக்கு கிடைக்கும்.
மீட்டிங்
அது வந்து பேமெண்ட் வாங்குறீங்களா மேட்டிங்க்கு?
பேமெண்ட்டு ஒரு சில இதுக்கு வாங்குறோம், ஒரு சில இதுக்கு வாங்குறது.
வாங்குறது இல்லை. சரி, ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு ஐயாயிரம் ரூபா.
அஞ்சு ரூபா ஃபைனல் வரும். எத்தனை வருஷம் எத்தனை மாசம் ஆனது?
ஒரு ஒன் இயர்
ஒன் இயர் ஆன அடல்ட்டு.
அடல்ட்.
சரி, ஓகேம்மா. அப்படியே இந்த மாதிரி கேட்டெல்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இதுல என்னென்ன கேட் பண்றீங்க?
பிரச்சனையில் பஞ்சு பேஸு, அப்புறம் டால் பேஸ் ரெண்டுமே.
எல்லாமே கிடைக்கும். சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine six double zero nine eight two six eight nine.
Two six eight nine. எந்த ஏரியாங்க?
Mudalipalayam, Mudalipalayam, Tiruppur.
Mudalipalayam பிரிவு. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. பொமேரியன் பப்பீஸ், அது போக பச்சை ஹச் டாக் பாத்திரலாம்.
பக்கு பக்குங்க பக்கு இல்லை பக்குங்க பக்கு.
ஹச் டாகுங்களா? பக்கு, அதாவது ஹச் டாகுன்னு சொன்னா ஹச்சுன்னு சொன்னாதான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ ஓடாப்போன்னு சொல்லுவாங்க, அச்சன்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், ஓடாப்போன்னு சொன்னால் இன்னும் நிறைய பேருக்கு தெரியும்.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாளான பப்பி. என்ன ரேட்னா வருது?
ஏழு ஐநூறு வருதுங்க. ஒரு ஏழு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுத்தோம்.
ஏழு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம்,
இது வந்து மேலா ஃபீமேலுங்களா?
மேலுங்க மேல்.
மேல் பப்பி.
ஆமாம்,
ஏழு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
பேரண்ட்ஸ் வேணாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
பேரண்ட்ஸ் என்னாலும் போட்டோ அனுப்பிச்சு விடுவீங்க வாட்ஸ்அப் பண்ணா.
கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கறனால வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா இப்போ இது ஒரு மேல் பப்பி மட்டும்தானே இருக்கு.
ஒண்ணு மட்டும்தான் இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அதே ஏழு ரூபா ஃபைனல் தான்.
ஏழு ரூபா தான் ஃபைனல்.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா. அப்படியே அது பொமேரியன் பாத்திரலாம்.
ஆ பாருங்க.
போட்டுருங்க.
பொமேரியன் மூணு இருக்கு, நல்லா புசு புசுன்னு இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாங்க.
இது என்ன ரேட்மா வருது?
ஆ நாலு ரூபா சொல்கிறேங்க.
ஆ
ஏதாவது கேட்டாங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது நாற்பது நாள் ஆச்சு.
நாற்பது நாளான பப்பி. இதுல மேல் எத்தனை ஃபீமேல் எத்தனை இருக்கு?
ரெண்டு மேலே ஒரு ஃபீமேல் இருக்குண்ணா.
ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு. ஆஹ் நாலு ரூபா சொல்றீங்க, பேசின அனுசரிச்சு தரலாம்.
கண்டிப்பாங்க.
சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
அண்ணா நம்ம எல்லா பிரீடும் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
சரிங்க,
பப்பி வேணும் அப்படிங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து பேரண்ட்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து எடுத்துக்கலாம்.
மற்ற பிரீடு எல்லாமே கிடைக்கும்.
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Six three eight two four one three five zero nine.
Zero nine.
ஆமாம், சிவாங்க.
பேரு? சிவா, பல்லடம்.
ஆமாம், சரி.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. பொமேரியன் ரொம்ப குளிருக்கு நடுங்க மாட்டிருக்கு.
பவரேனி. ஆமாம் ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பப்பிமா?
அண்ணா இது இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு நாள் ஆகுதுங்கண்ணா.
இருபத்தி ஆறு நாள் ஆனது. ஆஹ் என்ன ரேட்மா வரும்?
அண்ணா இது நாலு ரூபா வருதுங்கண்ணா.
நாலாயிரம்.
நாலாயிரம் ரூபா.
ஆஹ் எத்தனை? இருபத்தி ஆறு நாள். நீங்க இருபத்தி ஏழு நாள்.
இருபத்தி ஏழு நாள் கிறிஸ்மஸ் போட்டு குட்டிங்க.
ஏழு நாள் கிறிஸ்மஸுக்கு போட்ட குட்டி. ஆஹ் இதுல வந்து எத்தனை குட்டிஸ் இருக்கு?
அண்ணா இதில் ஒரே ஒரு குட்டி தானே இப்போ இருக்குது, மற்றெல்லாம் மூவாயிடுச்சுங்கண்ணா.
மொத்தம் எல்லாமே மூவ் ஆயிருச்சு.
ஆமாம், மேலுங்கண்ணா.
ஆஹ் மேலா ஃபீமேலா அது? Male puppy. Final ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் பண்றீங்க?
இது போன இப்போ லேப் இருக்குங்கண்ணா.
லேப் இருக்கு,
ஆமாண்ணா. மற்றபடி கிரேடன் இருக்குங்கண்ணா உங்ககிட்ட.
கிரேடன் பப்பி இருக்கா?
கிரேடன் கிரேடன் வந்து நாலு குட்டி இருக்குண்ணா. ஃபீமேல் குட்டி இருக்குங்க.
நாலுமே ஃபீமேல் தான்.
நாலுமே ஃபீமேலுங்கண்ணா. வேக்சின் கம்ப்ளீட் இருக்குங்கண்ணா.
அது என்ன ரேட் வரும்?
என்னண்ணா
அது என்ன ரேட் வரும்?
அது பதினாலு ரூபா வருதுங்கண்ணா.
பதினாலு ஒரு பப்பி.
பீஸ் பதினாலு ரூபா வருது ஒரு பப்பிங்கண்ணா.
சரி, ஓகே. அப்புறம் அது போக அவைலபிள் இப்போ வேற எதுவும் இல்லை. இப்போ சந்தைக்கு கொண்டாந்தது பார்க்கலாமா?
லேப் லேப் இருக்கு.
Lab puppy.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது மேல் ஆறு ரூபா வருதுங்கண்ணா.
ஆ ஃபீமேல் அஞ்சு ரூபா வருது.
ஃபீமேல் அஞ்சு ரூபா வருதுங்க. ஆமாம்.
எத்தனை நாளான பப்பி இருக்குது?
அண்ணா இது முப்பத்தி மூணு நாள்.
முப்பத்தி மூணு நாளான பப்பி.
ஆமாம்.
என்ன ரேட் காஸ்ட் சொல்றீங்க?
ஆறு அஞ்சு.
ஆறு அஞ்சு.
வேக்சின் ஒன்றும் பண்ணல.
வேக்சின் பண்ணுறேங்க.
இது வந்து பேப்பரோட வேணா கேட்டால் கிடைக்குமா?
ஆனால் இதுக்கு பேப்பர் போட முடியாதுங்கண்ணா.
ஆ
பேரண்ட்டுக்கு பேப்பர், சரி பேரண்ட்டுக்கு பேப்பர் இருந்தால் தானே இதுக்கு போ போட முடியும்.
சரி சரி.
ஸோ
இல்லை உங்ககிட்ட வந்து பேப்பரோட கிடைக்குமான்னு கேட்குறேன்.
பேப்பரோடய எடுத்துக்கலாம். வேறு பப்பீஸ் இருக்குங்கண்ணா, பேப்பரோட இருக்குங்கண்ணா.
பேப்பரோட வேற பப்பீஸ் இருக்கு. சரி ஓகேம்மா. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். Eight three double four six one two three three seven.
Three seven. பேரு ரஞ்சித்.
ரஞ்சித்துங்கண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சன் கண்ணூர்லயே இது கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ சன்கண்ணூர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இது மேல ஃபீமேலுங்களா?
அண்ணா இன்னும் டிஎன்ஏ போடலீங்கண்ணா, இந்த வீக் டிஎன்ஏ போட்டுருவாங்க.
ஆ
டிஎன்ஏ போட் போட்டால் மேலே ஃபீமேலான்னு தெரிஞ்சிருக்குண்ணா.
மேலா ஃபீமேலான்னு தெரிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஃபுல்லி டைம்டுங்கண்ணா.
சரி. ஆ
உங்களுக்கு கூப்பிட்டா கையில் வந்து உட்காரும், அந்த அளவுக்கு ஃபுல் டைம்டுங்க.
ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
இது எத்தனை நாளான பேர்டு?
ஆனால் இது ஒரு ரெண்டரை மாதம் ஆச்சுங்கண்ணா.
ரெண்டரை மாசம் ஆயிருக்கு, மூணு மாசம் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டு மூணு மாதம் ஆச்சுங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இந்த சன்கண்ணூர் வாங்குறதுன்னா என்னென்ன மாதிரி ஃபீடு பண்ணுவாங்க இதுக்கு?
ஆனால் தினை வந்து எல்லாத்துக்குமே பேசிக் ஃபுட்டுங்கண்ணா. அப்புறம் வந்து மிக்சர் சீட்ஸ் போடணுங்கண்ணா. அப்புறம் சன்ஃப்ளவர் சீடு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
சரிங்க,
சன்ஃப்ளவர் சீடு, தெனை, மிக்சர் சீட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக போடணுங்கண்ணா.
எல்லாமே போடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே.
அப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் சில இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
சரி சரி
கொய்யாப்பழம், ஆப்பிள் இதெல்லாமே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கொடுக்கலாம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருங்க ஜி?
ஆனால் இப்போ எட்டு ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
எட்டு ரூபா.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
ஆ Fully time.
ஃபுல்லி டைம்டுங்கண்ணா, ஃபுல்லி டைம். ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆனால் ஒரு ஏழு ஐநூறுனா ஃபைனலாக கொடுக்கலாங்கண்ணா. ஐநூறு.
ஏழு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். டிஎன்ஏ போட்டால் இன்னும் ரேட்டு மாறிடும்ண்ணா. மேலே ஃபீமேல்னு தெரிஞ்சதுன்னா ஃபீமேல இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் ஆயிருங்க. உங்களுக்கு அனுசரிச்சு கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சே கொடுக்கலாம். சரி ஓகேங்க. இதுல பேட்ஸ்ல வந்து என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
ஆனால் பேர்ட்ஸ் எல்லாமே பண்றேண்ணா.
எல்லாமே
ஆப்பிரிக்கன் இருக்குங்க, லவ் பேர்ட்ஸ்ல இருந்துங்கண்ணா. லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், ஆப்பிரிக்கனு, அப்புறம் வந்து காக்டெயில்ஸு, அப்புறம் வந்து பைனாப்பிள் கண்ணூர், ஸ்மால் கண்ணூர் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாமே இருக்கு.
அப்புறம் உங்களுக்கு என்ன கேட்கறதுன்னு எடுத்துக்கலாம். மெக்கா வரைக்கும் என்ன கேட்கணும்னு எடுத்துக்கலாம்.
மெக்கா முட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. நீங்க எங்கிருந்து வரீங்க? இது
அண்ணா நாம காங்கேயத்துல இருந்து வரேங்கண்ணா.
காங்கேயம்.
ஆமா, ஃபேட் ஃபிஷ் அக்வேரியம் சொல்லி கடை வச்சிருக்கோம் காங்கேயத்துல.
சரிங்க.
கரூர் ரோட்ல ஆனந்த் தேட்டருக்கு, சரி ஆர்கே மீன் கடைக்கு ஆப்போசிட்ல இருக்கு நம்ம கடை.
அங்கே கரூர்ல இருக்கு.
கரூர் கரூர் ரோட்லங்க, காங்கேயம் கரூர் ரோட்ல fat fish aquarium.
காங்கேயம் கரூர் ரோட்ல Fat fish aquarium.
Aquarium. ஆமா,
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி ப்ரீடு வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணலாம். எண்பத்தாறுங்க நூத்தி ஒன்னு அறுபத்தஞ்சு எழுநூத்தி எட்டுங்க.
எழுநூத்தி எட்டு.
ஆமா ஆமா.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா ஏழு ஐநூறுன்னு இப்பயே கொடுத்துருவோங்கண்ணா.
ஏழு ஐநூறுனா இப்படியே கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா ஆமா. இதை சொல்றதே கம்மியா தான் சொல்றேங்க. நீங்க வெளியே விசாரிச்சீங்கன்னா பத்து ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க.
சரிங்க.
நல்லா ஃபுல்லி டைம்டு பேர்டு.
ஆ
இது எந்த பைட்டிங் இஷ்யூஸ்ல எதுவும் இருக்காதுங்க.
சரிங்க. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரிங்க,
அப்படியே அடுத்து பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன அது உங்களுக்கு தானா?
இருங்க, மைக் கொடுத்துட்டுங்க.
Female puppy.
பொமேரியன் பப்பி ஃபீமேல் இருக்குங்களா உள்ள?
ஆ இருக்குண்ணா இருக்குண்ணா.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா?
அண்ணா நாலு மேலு ரெண்டு ஃபீமேல்.
மொத்தம் அஞ்சு பப்பி கொண்டாந்து, ஆறு பப்பி இருக்கு.
ஆறு ஆறு ஆறு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா காங்கேயத்துல இருந்து வரோம்ண்ணா.
காங்கேயத்துல இருந்து. அவர் உங்க சன்னா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வந்திருக்கீங்க, பரவாயில்ல.
சன்னுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அப்பா மகனும் சேர்ந்து பிசினஸ் பண்றது பெரிய விஷயம். ஏன் எப்படி இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் வரும், அதனாலதான் கேக்குறேங்க.
அது அப்புறம்
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த பப்பீஸ் வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா இது முப்பத்தஞ்சு நாள் குட்டிங்கண்ணா.
முப்பத்தஞ்சு நாளான பப்பி.
பப்பி பொமரேனியன் மினியாச்சர் டைப்புங்கண்ணா.
மேல் பொமேரியன்லயே மினியேச்சர் புஷ்கோட்டோட இருக்கு.
மினியாச்சர் டைப்பு புஷ்கோட்டு.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்னா வருது?
அண்ணா கடுகு குட்டி எடுத்துட்டா நாலு ஐநூறு, பொட்டை குட்டி எடுத்தா மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு. எத்தனை நாளான பப்பி நீங்க?
ஏங்கண்ணா முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க
எத்தனை நாளான பப்பி? முப்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. ஆஹ் அதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா?
அண்ணா. இதுல வந்து நாலு மேலு ஒரு ஃபீமேலுங்க.
நாலு மேல் ஒரு ஃபீமேல். அதுபோக மேல இருக்கிறது அது ஃபீமேல் தான்.
மேல இருக்கிறது ஃபீமேலுங்க. ஃபீமேல் தான்.
அது உள்ள தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா பண்ணாங்கண்ணா.
இது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா வீடு நாங்க பண்றது இல்லைண்ணா, எல்லாமே வெளியிலிருந்து வர்றது
வெளியில இருந்து வர்ற தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கி கொண்டாடுறீங்க.
வாங்குறது தான்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எண்பத்தி ஆறு நூத்தி ஒண்ணு அறுபத்தி அஞ்சு எழுநூத்தி எட்டு.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு இரநூறுவா தள்ளி கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் பல்லவனம்பாளையம், விஜயமங்கலம் பல்லவனம்பாளையம்.
பல்லாக்கவுண்டன் பாளையம், விஜயமங்கலத்துக்கு பக்கத்துல. இப்போ இது என்ன பிரீட்ல சேரும்?
அண்ணா இது கன்னிங்கண்ணா.
கன்னி.
செங் கன்னி
கன்னியா பால் கன்னியா செங்கன்னியா?
அண்ணா செங்கன்னி. இது பால் கன்னிக்கு இதுக்கு வருங்கண்ணா, இது செங்கன்னி இதுக்கு வருங்க.
செங்கனிலையும் சேரும் ஒண்ணு, பால் கன்னியில ஒண்ணு சேரும்.
ஆ பால் கன்னியும் சரி.
மொத்தம் மூணு பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இது வந்து ஒவ்வொன்று என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலு ரூபாங்கண்ணா.
நாலு ரூபா
குட்டி நாலு ரூபாய்ங்கண்ணா. இப்போ அதான் அனுசரிச்சு பண்ணிக்கலாங்கண்ணா கொடுத்தா.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இது எத்தனை நாளான பப்பி இருக்கும்?
அண்ணா இது மு இருபத்தி ஒம்பது நாள் முப்பது நாள் ஆச்சுங்க.
முப்பது நாளுக்குள்ள இருக்கும்.
ஆமாம்
சரி, என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா ஃபைனல்னா ஒரு மூன்றரை மூணு இரநூறு
மூணு அறுநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. ஃபீமேலுக்கு மேலுக்கு ரேட் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா?
மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா எட்டு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி வருங்கண்ணா.
ஆ
ஃபீமேலுங்காட்டி இந்த ரேட்டு.
ஃபீமேலுங்காட்டி தான் மூணு ஐநூறு.
ஃபீமேல் தான் யாரும் விரும்புறது இல்லையே. வளர் பிள்ளைய தான் விரும்புவாங்க, நாய்க்குட்டி பொம்பளை பிள்ளைங்க விரும்புவாங்க.
அதனாலதான் ரேட் அதனாலதான் ரேட்டு கம்மிங்கிறீங்களா? சரி ஓகே. ஆ
ஆனால் இருந்தால் கடுங்குட்டியோட இதுதான் பொட்டைக்குட்டி தான் வீட்டுக்கு அவளுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
சரிங்க. இப்போ வந்து நேட்டிவ் பீரியட்ல வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மேட்டிங் பீரியட்ல ஃபர்ஸ்ட் வந்து டிமாமிங்ண்ணா.
இல்ல இல்ல நேட்டிவ் பிரீட்ல என்னென்ன பிரீடு பண்றீங்கண்ணா?
மேட்டிங் நேட்டிவா நேட்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான். நான் ப்ரீடர் இல்லை, நான் வீட்டில் வச்சு வளர்த்துறேன்.
ஹோம் பிரீடர். சரி ஓகே. இதுல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
அண்ணா இது மூணு குட்டி இருக்குண்ணா.
இந்த மூணு குட்டி மட்டும்தான் இருக்கு.
மூணு குட்டி இருக்கு.
தேவைப்பட்டுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
என்ன கேளுங்களாண்ணா, தெரிஞ்சவங்க யாராச்சும் வச்சிருந்தாங்கன்னா வாங்கி கொடுக்குறேன், மாற்றி விடுறேன், வாங்கி கொடுக்கலாம்.
தெரிஞ்ச ஆளுகிட்ட இருந்தாலும் வாங்கி கொடுப்பீங்க. சரி ஓகே. அப்படியே உங்க நான் கான்டாக்ட் நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
Eight zero one five eight double one double two த்ரீங்க.
பேருங்க?
தினேஷ், பல்லவனம்பாளையம்.
தினேஷ், விஜயமங்கலம், பல்லாவரம்பாளையம். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.